ஊழிற் பெருவழி யாவுள மற்றொன்று சூழினும் தான் முந்துறும். திருவள்ளுவர் திருக்குறள் முந்நூற்றி எண்பதில் எழுதியிருக்கிறார். அதாவது நீங்கள் ஓட்டு போடும்போது தப்பான தேர்தலில் ஓட்டு போட்டால், லஞ்சம் வாங்கின தேர்தலில் ஓட்டு போட்டால், மக்கள் அறியாமை உள்ள தேர்தலில் ஓட்டு போட்டால், மொத்தத்தில் தவறான தேர்தலில் ஓட்டு போட்டால், கெட்டவனுக்கு ஓட்டு போட்டால், இப்படி தப்பான செயல்கள் அத்தனையும் செய்து நீங்கள் அந்த தே ஓட்டு என்னும் செயலை செய்தால் இந்த செயலின் வினையானது, ஒருவேளை நீங்கள் நல்லவனை தேர்ந்தெடுக்கணும்னு தான் அந்த ஓட்டை போட்டிருக்கீங்க இல்லையா, அப்படி நல்லவன் வந்தாலும் அவனால் நல்லதை செய்ய முடியாது. அப்படி நல்லதை அவன் செய்து விட்டாலும் அந்த நல்லதின் பலன் உங்களுக்கு வந்து கிடைக்காது. அப்படி எப்படியாக எப்படியாவது ஒரு வழியில் அந்த நல்லது நடக்காமல் அந்த ஊழ்வினை நீங்கள் செஞ்சீங்களா, ஓட்டு போட்டீங்க இல்லையா, அந்த தவறான செயல் வந்து உங்களை தடுத்து விடும், கெடுத்து விடும்ங்கிறது தான் வள்ளுவர் தெளிவாக சொல்லியிருக்காரு. அதையே நீங்கள் அந்த அறம் சார்ந்து அந்த ஓட்டை பயன்படுத்துனீங்கன்னு வைங்க, தெ தெரியாமல் ஒரு கெட்டவன் வந்தால் கூட அவனால் கெட்டது செய்ய முடியாது. அப்படியே கெட்டவன் வந்து ஒரு கெட்டதை செஞ்சிட்டா கூட அந்த கெட்டதோட பலன் உங்களை வந்து சேராது, அந்த கெட்ட செயல்கள் உங்களுக்கு துன்பத்தை தராது அப்படிங்கிறத தெளிவாக அந்த ஊழ்வினை அப்படிங்கிறத உங்களோட வினையின் பயன்கிறதுல வள்ளுவர் தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. ஆதலால் நீங்கள் சிந்தித்து நேர்மையான செயலை நேர்மையான வழியில் அறத்தின்படி செய்ய பழகுங்கள். அதுவே இந்த திருக்குறளின் நோக்கம். சிந்தித்து செயலாற்றுங்கள். நன்றி, வணக்கம்.